ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜி.
எத்தகைய சிரமத்தை ஏற்படுத்துகிறது?
கனகதாரா, இந்த இடத்தை மொத்தம் ஒரு முக்கியமான சாலை. ஏன்னா தீபாவளி பண்டிகை தொடர் விடுமுறை தொடர்ந்து நேற்று வரை விடுமுறை இருந்தது. அதனால் வாகன போக்குவரத்து குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இன்று அதிக அளவு வாகனங்கள் செல்ல ஆரம்பித்து விட்டது. முக்கிய சந்திப்பான அந்த ஜிபி ரோடு அண்ணா சாலை சந்திப்பை பொறுத்தவரை அந்த ஒரு மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி ஒரு இடையில் நடைபெற்றிருந்தது. அதை தொடர்ந்து அந்த அதன் மேலே அமைக்கப்பட்ட சாலை சரிவர போடவில்லை. அதை தொடர்ந்து அவர்கள் மாநகராட்சி ஏற்கனவே அந்த மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி நெடுஞ்சாலைத்துறை சரியாக போடாததால் மாநகராட்சி நிர்வாகம் செய்தார்கள். அந்த மாநகராட்சி நிர்வாகம் செய்த பிறகும் அந்த சாலை அமைக்கும் பணியில் மாநகராட்சி செய்த பிறகு நிரந்தரமாக சாலை அமைக்கும் பணியை நெடுஞ்சாலைத்துறை செய்திருக்க வேண்டும். ஆனால் பல முறை அவர்கள் இதை இந்த பகுதியை கண்டுவில்லை. அதுக்கு அது அந்த அந்த பகுதியே ஒரு மேடும் பள்ளமாக காணப்பட்டிருந்தது. போக்குவரத்து காவலர்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு முறையுமே காவல்துறையில் அங்கு போக்குவரத்தில் பணிபுரியும் காவலர்கள் ஒவ்வொரு முறையுமே அழைத்து மாநகராட்சி ஆகட்டும் நெடுஞ்சாலைத்துறை ஆகட்டும் இருவருக்குமே அழைத்து தகவல் செய்தும் இவர்களுடைய அலட்சியம் என்றால் இவர்கள் மாநகராட்சியை கேட்டால் நெடுஞ்சாலைத்துறை என்றார்கள், நெடுஞ்சாலைத்துறை கேட்டால் அந்த பணியை நாங்கள் செய்யவில்லை என்றார்கள். ஆனால் தொடர்ந்து மாற்றி மாற்றி பேசி தற்பொழுது அந்த இடத்துல வந்து மிகவும் மோசமான சூழல் இருந்தது. நாமும் தொடர்ந்து செய்தி வெளியிட்டது பிறகு அதிகாரிகளிடம் இரண்டு அதிகாரிகளும் பேசியிருந்தோம். உடனடியாக சரி செய்யப்படும் என்று கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று அந்த பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை வந்தார்கள். அவரிடம் நாம் கேள்வி எழுப்பும் பொழுது அவர்கள் தகுந்த பதிலை சொல்லவில்லை. ஏன் இவ்வளவு நாள் காலதாமதம் செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு நம்ம நம்மிடையே பதிலளிக்காமல் தான் சென்றார்கள். இருந்த போதிலும் மாநகராட்சி அதிகாரிகள் வரவைத்து தற்போது அந்த அந்த தற்காலிகமாக அந்த சாலைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நிரந்தர தீர்வாக நெடுஞ்சாலைத்துறையினர் நம்மிடம் என்ன கூறினார் என்றால் இரவு முழுவதுமாக சரி செய்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இப்ப போக்குவரத்து அதிகமாக வந்து செல்வதால் இந்த தற்காலிகமாக அந்த மேடு பள்ளங்கள் நிரப்பது மிகுந்த சிரமமான காரியமாகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த சந்திப்பை பொறுத்தவரை சிறிது நேரம் போக்குவரத்து நிறுத்தப்பட்டாலே ஒட்டுமொத்தமாகவே போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். ஏன்னா முக்கியமான சாலை என்பதால் அதனால் தான் தற்போது காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள், காவல்துறை போக்குவரத்து துறை அதிகாரிகள் இங்குள்ளார்கள். அதே போல மாநகராட்சி நிர்வாகத்தினர் இங்குள்ளார்கள். இது தற்காலிகமாக அந்த பள்ளங்களை மூடும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் இது வந்து இந்த இரவு தொடர்ந்து மழை காலம் என்பதால் இதுவுமே தரமற்ற சாலை அமைத்தால் மிகவும் சிரமமாக இருக்கும். அதிகமாக மக்கள் செல்லக்கூடிய சாலை, அதுவும் முக்கிய சாலை. இந்த சாலையிலேயே இந்த நிலைமை என்றால் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல தெருக்களும் சரி மற்ற சாலைகளும் சரி இதை விட மோசமாகத்தான் உள்ளது. இதில் அதிகாரிகளும் சரி அனைவருமே இங்கு வரக்கூடியவர்கள் இந்த வழியாக செல்பவர்களே கண்டுகொள்வதில்லை என்பதுதான் வேதனையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கனகதாரா,
அன்பழகன், இந்த ஜிபி ரோடு என்பது எந்த மண்டலத்தை சேர்ந்த பகுதி? இந்த மண்டலத்திற்குரிய அதிகாரிகளிடம் இந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய அலட்சியம் பற்றிய தகவல், அவர்களுடைய இந்த அலட்சியம் பற்றிய ஒரு குற்றச்சாட்டானது அவர்களுடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்பட்டதா?
நான் உடனடியாகவே நாம் தெரிவித்து விட்டோம். அதனால்தான் அந்த அதிகாரி சொன்ன அவர்கள் நாங்கள் வந்து மேலதிகாரி புகைப்படம் எடுத்து அனுப்ப வேண்டும், அதைத்தான் நமக்கு பதில் சொல்லிட்டு சென்றார்கள். இது வந்து சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்தை சேரும். இந்த மண்டலம் ஐந்திற்கு இருக்கக்கூடிய கண்காணி, அதாவது செயற்பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர்கள், மாநகராட்சியை சேர்ந்த அதிகாரிகள் நம்ம கோரியுடன் இங்கு வந்து விட்டார்கள். அதே போல அவர்கள் தற்காலிக அந்த சாலை அமைக்கிறதுக்கான அந்த ரப்பி சொல்லக்கூடிய மற்ற அந்த அந்த சிமெண்ட் கலவையும் கொண்டு வந்துள்ளார்கள். இது ஒரு புறம் மாநகராட்சி சார்பாக பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அவர்கள் தார் கலவையை நெடுஞ்சாலைத்துறையினரும் தற்பொழுது அமைத்து வருகிறார்கள். ஆனால் இது நிரந்தர தீர்வு கிடையாது. ஏன்னா நைட்டே இன்னும் சிறிது நேரத்தில் மழை தூறல் விழுந்தது என்றால் அனைத்து போடப்பட்டது அனைத்து உடனே வந்து அதுவும் பள்ளம் ஏற்பட்டுவிடும். ஏன்னா மழை காலத்துக்கு தகுந்த போல சாலைகள் அமைக்க வேண்டும். இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் பேசிக் கொண்டிருந்தாலும் வெளிநாடுகளில் இருப்பதை இங்கு சாலைகள் இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம். எத்தனையோ துறைகளில் மாற்றம் கொண்டு வருபவர்கள் ஏன் சாலை அமைப்பில் இவ்வளவு அலட்சியம் செய்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது.
மக்களினுடைய கருத்துக்களையும் மக்களினுடைய பார்வையை திரைக்கு கொண்டு